அமரும் பதி கேள் அகமாம் என இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொரு தானவ நாசகனே என்பதாக அமைந்துள்ளது. முதலில் இப்பாடலின் பதவுரையை சிந்திப்போம். குமரன் குமாரக் கடவுள், கிரிராஜ குமாரி மகன் மலையரசனது மகளாகிய பார்வதி புதல்வன், சமரம் பொரு தானவ நாசகனே போர் புரிந்த அசுரர்களை அழித்தவரே, அமரும் பதி யான் விரும்புகின்ற ஊர், கேள் உறவினர்கள், அகம் ஆம் நான் என்று கூறப்படுகின்ற, இபிமரம் கெட இந்த மயக்க அறிவு கெட்டு ஒழியுமாறு மெய்ப்பொருள் பேசியவா மெய்ப்பொருள் இன்னதென்று உபதேசித்த அருள் திறம் ஆச்சரியமாக இருக்கின்றது என்பதாக அமைந்துள்ளது.